Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல ஒரு படத்தோட ஆடியோ லாஞ்சை பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
இந்த அவையை அலங்கரிக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய இந்த நிகழ்வுக்கு காமராசர் காலத்திலிருந்து நேர்மையாக ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனிதர் அவர். நமது இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். ஐயா தமிழருவி மணியன் ஐயா அவர்களே வணக்கம். வெட்டு குத்து சண்டை துப்பாக்கின்னு என்ன படம் எடுத்தாலும் நான் இப்படி தாண்டா எடுப்பேன்னு தேட்டரை விட்டு வெளியில போனா கண்ணுல தண்ணி வராம வெளியில போக முடியாது. இப்படித்தான் இந்த இந்த சமுதாய மக்களோட அந்த உள்ளத்துல இருக்கிறத வெளியில கொண்டு வரக்கூடிய எல்லா குடும்ப பெண்களும் குடும்பத்தாரும் விரும்பக்கூடிய ஒரு இயக்குனர். எளிமையான ஒரு வாழ்க்கை, எல்லாரோடத்தையும் எளிமையா பழகக்கூடியவர் திரு தங்கர்பச்சான் ஐயா அவர்களே வணக்கம். நிறைய கோடிகள்ல பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், அவங்களெல்லாம் நம்மெல்லாம் சந்திக்கவே முடியாது. ஆனாலும் மாநாடு மிகப்பெரிய வெற்றியெல்லாம் கொடுத்த ஒரு தயாரிப்பாளர் இந்த சிறியவனின் விழாவுக்கும் வந்து நம்மளுடைய படத்துக்கான எல்லா விஷயங்களுக்கான உதவிகளையும் செய்வதற்காக என்னுடைய ஒரு அண்ணன் மாதிரி திரு துரே சுரேஷ் காமாட்சி அண்ணன் அவர்களுக்கு வணக்கம். அண்ணன் சமுத்திரக்கனி அண்ணன் அண்ணா வந்து இந்த படத்துல இந்த ஒரு காட்சி நீங்க நடிக்கணும் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அந்த கதையை கேட்டுட்டு உடனே போனோம், நாளைக்கு போகலாமான்னு கேட்டார். அந்த மாதிரி நம்ம புதுசாக திரைப்படத்துக்கு வர்றோம், நம்ம என்ன செய்ய போகிறோம் அந்த குழப்பம்லாம் இல்லாமல் கதையை கேட்ட உடனேயே சரின்னு சொல்லி நடிக்க வந்தார் சமுத்திரக்கனி அண்ணன் அவர்கள். இப்போ ஏர்போர்ட்ல இருந்து இப்போ தான் கிளம்ப போகிறாரு, அவர் இப்போ வந்துடுவார். அவருக்கும் வணக்கம். அப்புறம் நம்ம ஷியாம் அண்ணெல்லாம் வந்து மிக அதாவது நம்ம எல்லாரும் விரும்பக்கூடிய ஒரு விஷயம்னா நகைச்சுவை தான். வன்முறை, வெட்டு, குத்து அதெல்லாம் அதெல்லாம் தாண்டி திரைப்படத்தில் நல்ல நகைச்சுவை இருந்தால்தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஓரளவு பிடிக்கும். ஷியாம் அண்ணா அவர்கள் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அவருக்கு வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் படங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், அதெல்லாம் நம்ம விரும்பி ரசிக்கிறோம். இருந்தாலும் இந்த படப்பிடிப்பு தளங்களில் திரு சியாம் அவர்கள், திரு காதல் சுகுமார் அவர்கள்லாம் வந்து எல்லாத்தையும் விழுந்து விழுந்து சிரிக்க வைப்பாங்க. அவங்க பக்கத்தில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு நோயுமே வராதுங்க. நான் உண்மையிலேயே நேரடியாக பார்த்தேன். அவர்களுக்கு யாராவது ஒரு இயக்குனர், ஒரு தயாரிப்பாளர் ஒரு முழு நீள நகைச்சுவை படம் அவங்களெல்லாம் வச்சு எடுத்தா பிச்சுக்கிட்டு ஓடும். நான் உண்மையை சொல்கிறேன். அது அதுக்கான கதைத்தளம் அவங்களுக்கு அமையும். அவங்களுக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம். நம்ம அம்பானி சங்கர்லாம் நிறைய திறமை வச்சுருக்காரு. தன் நம்ம படத்தில் மகானான்னு ஒரு ஹீரோயின், அவங்க இப்போ ஒரு ஆறு ஏழு படம் நடிச்சிட்டாங்க. நான் வந்து முதல் படம், அதனால் அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்தாங்க இந்த படத்துடைய நிறைய விஷயங்கள்லாம். இந்த ஏன்னா அவங்க நிறைய அனுபவம் அவங்களுக்கு, அவங்களுக்கு நன்றி. நம்ம வந்து மருத்துவத்துறை சார்ந்த ஒருவன் திரைப்படத்துறைக்கு வந்திருக்கிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் நிறைய நண்பர்கள் எதுக்குடா அது உனக்கு இந்த வேலை, ஒழுங்கா கஷாயத்தை கொடுத்தோமா குழப்பம் நடத்தணுமா போக வேண்டியதானே அப்படிங்கிற அறிவுரை நிறைய நண்பர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நான் முத முதலைய சாலை கிராமத்தில் வந்து அந்த மருத்துவமனையும் மூலிகை உணவும் சாலை கிராமத்தில் தொடங்குறதுக்கான காரணமே நிறைய திரைத்துறை நண்பர்கள் நட்பு வரும். ஏதாவது ஒரு காட்சியில் நம்ம நடிப்போம், ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று செய்வோம் திரைத்துறையில் ஆசையில் தான் நான் சாலை கிராமத்தில் முதல் முறையாக இந்த விஷயத்தை நான் தொடங்கினேன். அது அதுக்கப்புறம் யார்கிட்டையும் நம்ம போய் இதை கேட்குற நம்ம நிலைமையிலையோ சொல்கிற நிலைமையிலையோ இல்லை. அதனால நம்மளுக்கான தகுதி வரும்போது களத்தில் இறங்குவோம் அப்படின்னு பொறுமையாக இருந்தோம். சூழ்நிலை கொஞ்சம் சாதகமாக வந்தது, அதனால் நம்ம இறங்கியிருக்கோம். இந்த படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். இந்த படத்துடைய முக்கிய விஷயமே இந்த அரசியல்வாதிகள் இடத்துல, இந்த அதிகாரிகள் இடத்துல நம்ம ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். என்ன கோரிக்கைன்னா, பெருசாக நம்ம வந்து பெரிய கோரிக்கையெல்லாம் வைக்க முடியாது. நம்ம என்ன டாஸ்மார்க் மூடுங்கன்னு கோரிக்கை வைக்க முடியுமா? கண்டிப்பாக அவங்களால அதை செய்ய முடியாது. ஏன்னா உற்பத்தியாளர்கள்லேருந்து விற்பனையாளர்கள் வரைக்கும் பாதி பேர் அரசியல்வாதிகள், அவங்களுடைய வலதுகை இடதுகை. டாஸ்மாக்கை மூடுறது கண்டிப்பாக அவங்களால முடியாது. ஏன்னா அதை வச்சு தான் நிறையா சம்பளம்லாம் போயிட்டு இருக்குங்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி பெரிய கோரிக்கைகளை நான் வைக்கலை.
இப்ப சமீபமா நக்கீரன் ஐயா அவர்களுடைய ஒரு திரைப்படம், அது நம்ம வீரப்பன் அவர்களை பற்றிய ஒரு படம். அதை நண்பர்களோட போய் பார்க்குற போது ரத்தம் அப்படியே கொதிக்குதுங்க. நம்மளுக்கு முந்தைய ஒரு தலைமுறை, இப்ப அவர்களுக்கெல்லாம் எழுபது வயது எழுபத்தைந்து வயது ஆகிவிட்டது. அவர்கள் பட்ட அந்த அவமானங்கள், அவர்கள் பட்ட அந்த வேதனைகள், கொடுமைகள், இவைகளையெல்லாம் அந்த வீரப்பன் படத்துல நம்ம நக்கீரன் ஐயா அவர்கள் அதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நான் என்ன கேட்குறேன்னா, இது இது இதே இது இது வந்து இலங்கை படுகொலைக்கு முன்னாடியே இந்த விஷயம் நடந்திருக்கு. நம்ம இலங்கை படுகொலை தான் பெண்களை கூட்டு போய் கற்பழிச்சாங்க, பெண்களுக்கெல்லாம் இவ்வளவு அவமா இதை இந்த மாதிரி அசிங்கமெல்லாம் பண்ணாங்க இப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடியே இந்த கொடுமைகள்லாம் நடந்திருக்குது. அரசியல்வாதிகள்கிட்ட நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் தரேன், ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், மிக்சி தரேன், கிரைண்டர் தரேன்னு சொல்றதை விட இந்த மாதிரி கொடுமைகள் நடக்காதுன்னு ஒரு உறுதி கொடுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் படிச்சு என்ன பண்ணோம், என்ன பிரயோஜனம்? இந்த கொடுமைகள், இப்ப ஒருத்தன் ஒரு வீட்டுல ஒரு தப்பு செய்யறான், காவல்துறை என்ன பண்ணணும்? அவன் குற்றவாளினா அவனை பிடிச்சி தண்டனை கொடுக்கணும். வீட்டுல உள்ள சமையல் செஞ்சிட்டு இருக்கிற பெண்மணியை கூப்பிட்டு போய் துணிமணியெல்லாம் அவுத்து நிக்க வைக்கிறது, வீட்டுல உள்ள பிள்ளைய கூப்பிட்டு போய் அவமானப்படுத்துறது, கொடுமைப்படுத்துறது, கற்பழிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காதுன்னு நடக்கக்கூடாது. காவல்துறை வந்து குற்றவாளியை பிடிக்கணுமே தவிர குற்றவாளியில் உள்ள பெண்களையோ குழந்தைகளையோ தொடக்கூடாதுன்னு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானமே கொண்டு வரணும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனாலும் இப்ப சிறை சிறைச்சாலையில பாத்தீங்கன்னா, அந்த சிறை சிறை தண்டனைக்கு போயிட்டு வெளியில வர்றவங்க பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு உள்ள பீடி விற்கிறாங்களாம், மூவாயிரம் ரூபாய்க்கு பிரியாணி விற்கிறாங்களாம், ஓரமா அசிங்கம்லாம் நடக்குதாம். இதெல்லாம் வந்து வெளியில வந்து சொல்றாங்க. சிறைச்சாலை இன்னும் நாற்பது ஐம்பது வருஷம் இப்படியே தான் போயிட்டு இருக்கு, இனிமேல் இப்படிதான் போயிட்டு இருக்குமா? அதெல்லாம் ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு அரசியல்வாதிகளுக்கு தெரியக்கூடாத? அந்த சிந்தனை அவர்களுக்கெல்லாம் வர்றதில்லை. ஒரே விஷயம்தான், நோட்டு ஓட்டு, இந்த ரெண்டை நோக்கி தான் அவங்களுடைய பயணமே இருந்துட்டு இருக்குது.
அதாவது இதெல்லாமே நம்ம திரைப்படங்கள் வாயிலாக வெளியில கொண்டு வரணுங்கிறதான் என்னுடைய ஆசை. நம்ம போய் ஒரு பேப்பர்ல எழுதி இவங்க வாசல்ல போய் நின்று ஒரு கோரிக்கையை கொடுத்தோம்னா ஆயிரம் ஆயிரம் பேப்பர் அங்கே இருக்கும், ஆயிரத்தி ஒன்றாவது இது இருக்கும். திரைப்படங்கள் வாயிலாக அந்த காலத்துல எம் ஆர் ராதா அவர்கள் காலத்துல, கலைஞர் அவர்கள் காலத்துல எல்லாம் நாடகம் போட்டு மக்களுக்கு இந்த விழிப்புணர்வை சொல்லுவாங்க. நாட்டில் என்ன நடக்குதுங்கிறத இதன் மூலமாக சொல்லுவாங்க. அந்த நாடகங்களை பார்க்கறது மூலமாக மக்களுக்கு அந்த செய்தி போய் சேரும். இப்போ வந்து இந்த திரைப்படத்தின் மூலமாக நாட்டில் நடக்கிற இந்த அநியாயங்களை, அக்கிரமங்களை நம்ம ஒவ்வொன்றா எடுத்து சொல்லணும். அதுதான் என்னுடைய நோக்கம். அதனால இந்த சிறை சார்ந்த கோரிக்கையை நான் வைக்கல. எல்லா அரசியல்வாதிகளுமே தமிழ் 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 மொழி தமிழ் மொழின்னு தான் நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் பண்றோம். ஆனா தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா நம்ம எதை சொல்லுவோம்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கலாம். இப்போ ஈரோடுனா மஞ்சள், மதுரைனா மீனாட்சி அம்மன் கோயில், இன்னும் ஒரு சிறப்பு. தமிழ்நாட்டுடைய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம்னா நம்ம எதை சொல்லுவோம்? விவசாயம் நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதை தாண்டி விவசாயம் எல்லா நாடுகள்லையும் இருக்கு, உலகம் பூரா விவசாயம் இருக்கு. அதை தாண்டி ஒரு விஷயம் தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பொக்கிஷம் அப்படின்னா தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம். ஆனால் இந்த நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக இந்த அரசியல்வாதிகள் அது அவமானப்படுவதை, அசிங்கப்படுவதை வேடிக்கை தான் பார்த்தார்கள். இந்த பக்கம் தொலைக்காட்சியில ஆபாசமா உடையணிந்த ஒரு பெண்மணி, இந்த பக்கம் ஒண்ணுமே படிக்காத ஒரு ஆளு, கொச்ச கொச்சையா இந்த அம்மா கேள்வி கேட்கும், இவர் அசிங்க அசிங்கமா பதில் சொல்வார். இது என்னன்னு கேட்டா இந்த ஆளு சித்த மருத்துவர்னு போட்டுக்குவார். அதாவது பல ஆண்டுகளாக நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக நிறைய வயது மூத்த வைத்தியர்கள்லாம் நிறைய கிராமங்கள்ல நல்ல சேவை செஞ்சிட்டு இருக்கிறாங்க, நல்ல வைத்தியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா சில பேர் பணம் படைத்தவர்கள், அரசியல்வாதிகளின் வலதுகை இடதுகை எல்லாம் தெரிந்தவர்கள்லாம் தொலைக்காட்சியில உட்கார்ந்து இந்த தமிழ் மருத்துவத்தை அவ்வளவு கேவலப்படுத்தியிருக்காங்க. மக்கள், பொதுமக்கள் இந்த டிவியை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க, என்னடா சித்த மருத்துவர்னு போட்டுக்கிறான், இவ்வளவு கேவலமா அசிங்க அசிங்கமா பேசுறான், கொச்சையா பேசுறான், ஆபாசமா பேசிட்டு இருக்கிறான். இப்ப சித்த மருத்துவம்னா இப்ப இதுதான் இதுதான் போல சித்த மருத்துவம். அவங்க அந்த அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அப்படியே பேசுவாங்க. இது வந்து இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நான் சொல்றது ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்றேன், முப்பது நாற்பது வருஷமா சொல்றேன்.
அவங்களால இந்த மருத்துவத்தை விரும்பாமல் எல்லாமே அத்தனைக்குமே ஆங்கில மருத்துவங்கிற மாதிரி மக்கள் படையெடுக்க தொடங்கிட்டாங்க. இது இது இதுவும் ஒரு காரணம்.
வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோவை பார்த்து ரசிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் அல்லது இதர செய்தி அல்லது இதே மாதிரியான ஒரு ஆடியோ லாஞ்சோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.